வேலைன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் அட்டம் அடிக்கிற வேலை. எனக்கு வேலை இல்லை. ஸோ அதனால நான் அட்டம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இந்த பீஸ் நல்லா சுருண்டு இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் சுருண்டு இருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த பீஸ் இப்போ தான் அட்டம் அடிக்கணும் பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக சுருக்கு பாருங்க, ஃபுல்லாக சுருக்கோ சுருக்கு தான். ஆனால் நம்ம தான் பார்த்து அடிக்கணும். இங்க பாருங்க, நான் ரொம்ப வருஷமா அடிக்கிறேன். ஸோ அதனால எனக்கு டக்குன்னு நான் அடிச்சிருவேன். பிகினர்ஸ்க்கு அவங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் வர்றது கஷ்டம். என் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஸ்லீவ் சைடில் தான் அதிகமாக உட்காந்துருப்பேன். இந்த கம்பெனிக்கு வந்ததுலேருந்து நான் பேட்லாக்கில் உட்காந்தது சரித்திரமே இல்லை. வந்து ஒன் இயர் ஆகு போ ஆச்சு, ஒன் இயருக்கு மேலேயே ஆச்சு. பட் நான் பேட்லாக்லேயே உட்காந்ததில்லை. ஃபுல்லாக ஓவர்லாக் தான். Overlock overlock overlock. இதுதான் இங்கே பாருங்க, இப்படி தான் அட்டம் அடிக்கணும். தெரியுதா? இப்படி பிடிச்சி பாருங்க, இப்படி தான் அட்டம் அடிக்கணும். இதாங்க அட்டம் அடிக்கணும் ஒவ்வொரு பீஸும். பாருங்க, இப்படிதான். ஸோ ஒரு வழி ஆயிரணும். காலையிலேருந்து டைம் வேற ஆச்சு. சரி ஒரு வெட்டை அடிச்சுட்டு போவோம் அப்படிங்கிறக்கா அடிச்சுட்டு இருக்கிறேன். இல்லைன்னா போயிடுவேன். அடிச்சு முடிச்சோடனே கிளம்பிடுவேன். இன்னும் வந்து பீஸ் இருக்கு. சூப்பர்வைசர் வேறு பின்னாடி வராரு, வந்தானா வாரி வாரின்னு கத்துவார். இருக்காங்க. இந்த அட்டம் அடிக்கணும். ஒரு வேலையே ஃபுல்லாக ஒரு வாரம் அந்த பீஸ் முடியிற வரைக்கும் ஒரு வேலை வருஷ கணக்குலையும் கூட வேலை செய்கிறவங்க இருக்கிறாங்க. ஃபுல்லாக இருக்கு வேலை. இந்த ஒண்ணுலேயே தான் வேலை செய்வோம். ஒரு மணி நேரம் வேலை நம்மளுக்கு சும்மா கொடுத்தாலே நம்ம வேலை செய்ய மாட்டோம். அதில் ஒரு நாள் ஃபுல்லாக அந்த வேலை செய்யணும்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்குது சொல்லுங்கள். அதே மாதிரி தான் இதுவும். அப்புறம் அந்த பீஸ் எவ்வளோ பீஸ் என்னென்னு சொல்லிட்டு என்னன்னோ எண்ணிட்டு ஒரு வாரமாக முடிஞ்சு.